ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேப்பங்கிழங்கு வறுவல் பண்ண போகிறேன். இன்றைக்கி லன்ச் பார்த்திங்கன்னா ரசமும் பருப்பும் சிறுபருப்போடு சேர்த்து கொஞ்சோண்டு கருண சேப்பங்கிழங்கு எடுத்து வேக போட்டு தோல் உரித்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள், உப்பு சேர்த்துட்டு சிக்கன் செய்கிறவங்களா இருந்தால் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா விரகிக்கலாம். நடுவில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. சேர்த்து எல்லா கலங்களையும் நல்லதாகிற மாதிரி விரகி எடுத்துக்கோங்க. விரகி எடுத்துட்டு தனித்தனி பீஸாக பெரிய தட்டில் காய வச்சுக்கலாம். மசாலாவை கொஞ்சம் ஊறி காஞ்சி நம்ம போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக அந்த ஒட்டின மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது எண்ணெயில் போடும்போது தனியாக வந்துடும். அதனால தான் பருப்பும் ரசமும் வச்சு முடித்ததுக்கப்புறம் கடைசியாக நான் கொஞ்சமாக எண்ணெயில் ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். டைம் இருக்கிறவங்க, பொறுமை இருக்கிறவங்க தோசைக்கல்லில் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். இதுனா கொஞ்சம் சீக்கிரமும் முடியும், பசங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த போன்லெஸ் சிக்கன் டேஸ்ட் வரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான்வெஜ் செய்கிறவங்க வீட்டில் சிக்கன் மசாலா இருக்கும், அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா ரெட்டிஷ் ஆகிற வரைக்கும் எடுங்க, உடனே எடுத்துட வேண்டாம். சலப்பு சல சலசலப்பு அடுங்கவும் ரொம்ப நேரம் ஆகும். நல்லா வெயிட் பண்ணி எடுங்க. நான் வந்து ஒரு மூணு ரவுண்ட் போட்டேன். கொஞ்சமாக எண்ணெயில் போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்தேன். நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணால் திருப்பி அந்த பொரிச்ச எண்ணெயை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். தோசைக்கு ஊற்றுறதுக்கு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி வறுவல் செய்கிறப்போ கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். திருப்பி அதை you reuse பண்ண முடியலனாலும் பரவாயில்லன்னு விட்டுறலாம். அதனால தான் இந்த மாதிரி ரெட்டிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா எடுத்துட்டு, நீங்கள் மத்தியானம் யூஸ் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும். நீங்கள் மத்தியானம் போட்டு எடுத்திங்கன்னா சுட சுட போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து மோர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அது தவிர ரசம் மோர் குழம்புக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்கிறீங்களா? Thank you, bye.